வாழ்க வையகம், வாழ்க பாரத நாடு, வாழ்க தமிழ்நாடு, வாழ்க சென்னை துறைமுகம், வாழ்க சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம், வாழ்க தமிழ். நமது சென்னை துறைமுக போக்குவரத்து துறையில் 37 ஆண்டுகள் சிறப்பாக பணிபுரிந்து பணி நிறைவு பெறும் நமது ஏஎம் திருமதி கலைச்செல்வி அவர்களே, இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு பாராட்டு தெரிவிக்க வந்திருக்கும் நமது துறைமுக போக்குவரத்து அதிகாரிகள் அனைவருக்கும் அவர்களுக்கும் என்னுடைய மற்றும் தன்னுடைய கடந்த கால நிகழ்வுகளை களையெடுக்க வந்திருக்கும் நமது நண்பர்களே, இந்த பணிவிடை பாராட்டு விழாவை ஒரு குடும்ப விழாவாக எண்ணி இந்த இனிய தேனை பருக வந்திருக்கும் திருமதி கலைச்செல்வி கணவர் திரு ஞானசேகரன் அவர்களது மகள் சரண்யா மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் முதலில் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமதி கலைச்செல்வி இவர்கள் பிறந்த ஊர் திருவண்ணாமலை, அண்ணாமலையார் குடி கொண்டிருக்கும் சிவபெருமானின் பஞ்சபூத தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் கீழ்பெண்ணாத்தூர் என்ற ஊரில் பிறந்துள்ளார்கள். தனது பள்ளி படிப்பை சென்னையில் மேற்கொண்டு 1980இல் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு பிறகு எத்திராஜ் கல்லூரியில் 1983இல் இளங்கலை பட்டமும் மற்றும் முதுகலை பட்டமும் 1985இல் பட்டமும் பெற்றவர். தனது சென்னை துறைமுக பயணம் நம் அனைவருக்கும் ஒரு ஒளி விளக்காய் திகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த துறைமுகத்தில் இவர்களது நுழைவு 1987இல். அது அப்போது கிளர்க்காக அடியெடுத்து வைத்து பின்பு வழக்கம் போல் தனது பணி பதவி உயர்வு இளநிலை உதவியாளர், முதுநிலை உதவியாளர், உதவி மேற்பார்வையாளர், அலுவலக மேற்பார்வையாளர் என்று படிப்படியாக பதவி உயர்வு பெற்று தற்போது உதவி மேலாளர் என்ற பொறுப்பை ஏற்று சென்னை துறைமுகத்தில் தனது பயணத்தை வெற்றிகரமாக 37 ஆண்டுகள் நிறைவு செய்ய உள்ளார். வரும் 30/6/2024 அன்றுடன் ஓய்வு பெறும் இவர். இவரது கணவர் பெயர் திரு ஞானசேகரன். இவர்களும் இங்கு வந்துள்ளார்கள். இவர் சிஎம்டிஏவில் பணிபுரிந்து 2018இல் ஓய்வு பெற்றவர். இவரது மகளின் பெயர் சரண்யா. தனது தற்போது அவர்கள் 9ஆம் வகுப்பை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய சிறு அறிமுகம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. அடுத்து நமது வழக்கம் போல் வாழ்த்துரை வழங்குவதற்கு.